ஓம் சாந்தி. ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் வரதானம். பரிஸ்திதிகளை நல்ல வாய்ப்பு என புரிந்து தனது நிச்சயத்தின் அஸ்திவாரத்தை வலிமையுள்ளதாக ஆக்கக்கூடிய ஆடாத அசையாதவராக ஆகுக. நல்ல ஸ்திதி நல்ல வாய்ப்பு என புரிந்து தனது நிச்சயத்தின் அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங்காக ஆக்கக்கூடிய ஆடாத அசையாதவராகுக. ஆடக்கூடாது, அசையக்கூடாது, அப்படி கண் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். விளக்கம், என்னுடைய விளக்கம் என்னவென்றால், எந்த ஒரு பரிஸ்திதி வந்தாலும் நீங்கள் ஹை ஜம்ப், உயர்ந்து துள்ளி குதித்து விட வேண்டும். எந்த ஒரு பரிஸ்திதி வந்தாலும் நீங்கள் ஹை ஜம்ப் செய்து விடுங்கள். ஏனென்றால் பரிஸ்திதி வருவதும் கூட அதிர்ஷ்டம்தான். இது நிச்சயத்தின் அஸ்திவாரத்தை வலிமை உள்ளதாக ஆக்குவதற்கான சாதனமாகும். எப்போது நீங்கள் ஒரு தடவை அங்கதனுக்கு சமமாக வலிமையுள்ளவராக ஆகிவிடுகிறீர்களோ அப்போது இந்த பேப்பர்களும் நான் நமஸ்காரம் செய்யும். பேப்பர்கள் நமஸ்காரம் செய்யும். முதலில் பயங்கர ரூபத்தில் வரும், பிறகு தாசி ஆகிவிடும். சவால் விடுங்கள், நாங்கள் மகாவீர். எப்படி தண்ணீர் மீது கோடு போட்டால் நிற்காதோ அதுபோல் மாஸ்டர் கடலாக இருப்பவரோடு பரிஸ்திதி போரிட முடியாது. சுயஸ்திதியில் இருப்பதன் மூலம் ஆடாதவர் அசையாதவர் ஆகிவிட. பரிஸ்திதி என்றால் வெளியிலிருந்து இந்த வருகின்ற ஸ்திதி, சுயஸ்திதி தன்னுக்குள் இருக்கின்ற சுய ஸ்திதியில் இருப்பதன் மூலம் ஆடாதவர் அசையாதவர் ஆகிவிடுவீர்கள். ஸ்லோகன்: பழைய வருடங்களுக்கு விடை கொடுப்பதோடு கூடவே கடுமை தன்மைக்கும் விடை கொடுத்து விடுங்கள். பழைய வருடங்களுக்கு விடை கொடுப்பது போன்று பழைய கடுமையான தன்மைக்கு விடை கொடுத்து விடுங்கள் என்று மிகவும் அருமையாக சொல்லிவிட்டார். நன்றி. ஓம் சாந்தி.